அவற்றை புண்ணியம் எனக்கு இது இவ்வளவு கிடைச்சிருக்குண்டா எதிர்பார்க்காம கிடைச்சதுக்கு அதுக்கு நான் நன்றி சொல்றேன்.
எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதே மாதிரி அவையிலும் வந்து இந்த பணத்தை சும்மா இல்லை, அங்கே இது கஷ்டப்பட்டு தான் உழை. நான் எந்த வீடியோக்களை வந்து பார்த்துட்டு அண்ணா வந்து சொன்ன விஷயம் அங்கே இருக்கையிலேயே சொல்லியிருந்தார். உண்மையிலேயே தேவையுடைய ஒரு ஆறு பேரை நீங்கள் தெரிவு செய்யுங்க, அவைகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். அதே போலவே நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே தான் சாப்பிட்றோம். நீங்கள் அதாவது காட்டுக்குள்ளே தான் சாப்பிட்றவர் குளிசை சாப்பிட்றது இல்லை. அதுதான் பிள்ளையும் வந்து இயலாது. ஓ அம்மாட பிரச்சனையை வந்து இப்போ இப்படி பதிவுல அம்மா சேர்த்து விட்றேன். இப்போ யாராவது பார்த்து செய்தா சரி, இல்லாட்டி நான் எதுவும் பாப்பம் இடைவெளியில் எதுவும் உதவி வந்தால் செய்கிறேன். இப்போ அம்மாவும் ஐயா வந்து அங்கே இருந்து பதிவுகள் போடைகளை வந்து விருப்பப்படுவார். தானும் இப்படி இருந்து சாப்பிடணும், வாழை இலையில இந்த சோறு சாப்பிட்றது. எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். பிரான்ஸ்ல இருந்து ராதா ராதான்னு சொல்லக்கூடிய அண்ணா வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறார். இப்போ அவர் வழங்குற உதவி, அவரால் வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட அவர் வழங்குற உதவியையும் வந்து இன்றைய தினம் வழங்க போகிறோம். அதே மாதிரி மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி இடம் வந்து கரவெட்டி யாழ்ப்பாணத்து ஆழ்வார் வேலிப்பிள்ளை ஆழ்வார் வேலிப்பிள்ளைன்னு சொல்லக்கூடியவருடைய மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி. இந்த மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலியை சிறப்பிக்கிற விதமாக நூறு குடும்பங்களுக்கான அழகான சமைத்த சைவ உணவு, அதே மாதிரி வடை, பாயாசம், ஐஸ்கிரீம் இதுகளை வந்து வழங்க சொல்லி சொல்லியிருந்தார்கள். நிரோஜா ஸ்ரீதரன் நிரோஜா ஸ்ரீதரன் பேத்தி சுவிஸில் இருந்து இந்த உதவியை வந்து நிரோஜா ஸ்ரீதரன் சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த உதவியை வழங்கி இரண்டு உதவிகளையும் தான் இன்றைய தினம் வழங்க போகிறோம். இப்போ ஐயாவும் வந்து சில சில இதுகளை வந்து அங்கே இருக்கைக்கே வந்து பார்த்து சொல்லியிருந்தார். இங்கே வரையக்குள்ள இந்த சாப்பாடு கொடுக்குற நிகழ்வு அதுகளில் வந்து கலந்து கொள்ளணும். அது வந்து இப்போ இப்போ இல்லை, ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முதல் வந்து என்னோட ஃபோன் கதை கேட்க சொல்கிற விஷயம். இப்போ ஐயாவையும் கூட்டிக் கொண்டு இன்றைய தினம் கல்லாறு என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து போக போகிறோம். அதே மாதிரி இந்த ராதான்னு சொல்லக்கூடிய அண்ணா அவளை வழங்குற உதவியை வந்து வழங்கி போட்டு அப்படியே வந்து வழிக்கிடுவோம். dkvanni என்ற எங்களோட யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஐயா, என்ன மாதிரி இலங்கை வாழ்க்கை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்ல நல்ல கிளைமேட், பரவாயில்ல, நல்ல காற்று.
ஆ மெலிஞ்சிட்டீங்க, கலர் போயிட்டுது.
சரி, அது போட்டு அதை பற்றி அது அது ஒன்றும் செய்யலாம்.
ஆ வரைக்குள்ள இருந்த அந்த ஃப்ரெஷ் இப்போ இல்லை. ஆ
அது இந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும் மாறுவோம்.
மாறுது, ஸ்கின் தன்னாலே மாத்துது. என்ன ஏண்டா ஐயாவை நான் ஆரம்பத்தில் வந்தோன்னே பார்த்ததுக்கு இப்போ உடல் எடையும் வந்து குறைஞ்சிருக்கிறார்.
ஓ ஓ அது பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி
அது சரி, அது பிரச்சனை இல்லை. அது நான் சந்தோஷப்படுறேன், அப்படி இருக்கணும்.
சந்தோஷப்படுறீங்களா? கலரும் வந்து போயிட்டுது ஐயா. கலர் இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல இந்த கலருக்கு வந்துடுவார்.
வந்துடுவார். அது பிறகு போய பிறகு கலரும் எடுக்கிறானே, அங்கே போய் எடுக்கிறான்.
போய் கலர் எடுக்கிறதானே, நான் அங்கே போய் கலர் எடுக்கிறதா?
அங்கே அங்கത്തെ கிளைமேட்டுக்கு பக்கம் எல்லாம் மாறும். ஒரு ரெண்டு மாதம் செல்லும் நினைக்கிறேன்.
பிடிச்சிருக்கா இப்ப இந்த இடம் பிடிச்சிருக்கு?
எனக்கு நல்லா பிடிச்சு கொண்டு எனக்கு இப்படியான இடத்துல வந்து இப்போ சபை சந்தையில் சாப்பிட்றேன்னா அது பெரிய விருப்பம்.
ஆ விருப்பம். இப்போ வந்து ஒரு வீட்டில் தான் ஏற்பாடு செய்கிறது. அப்போ அங்கே தான் போக போகிறோம். அதுக்கு முதல் பிரான்ஸ்ல இருக்கிற அந்த பிரான்ஸ்ல இருந்து வர்ற அன்னையில உதவியை வழங்கி போட்டு அப்படியே நேராக போவோம்.
கரவெட்டி ஆளுண்டா எனக்கு தெரியும் ஆள் வேறன்ற கரவெட்டி.
ஓ அதாவது ஓ கரவெட்டி யாழ்ப்பாணம், கரவெட்டி யாழ்ப்பாணம் ஆழ்வார் வேலிப்பிள்ளை அவருடைய மூன்றாவது ஆண்டு அவருடைய பேத்தி சுவிஸில் இருந்து நிரோஜா ஸ்ரீதரன்.
கரவெட்டி எங்கட இடம்? கரவெட்டி தானே. என்ன பேர்
கரவெட்டி ஆக்கள்னா உங்களுக்கு தெரியும்.
தெரியுமா? இப்போ இப்போ பழைய ஆக்களும் தெரியும், புது ஆக்களும் தெரியாது.
ஐயாவும் கரவெட்டி தான். புணன் நல்ல தம்பி.
ம்
ஐயா பேர் வந்து புணன் நல்ல தம்பி. கரவெட்டி இதுல இருந்து நிறைய உறவுகள் வந்து எங்களோட உதவி செய்கிறது.
சரி. கரவெட்டி ஆக்கள்னா இடங்கள் அந்த குறிப்பு சொன்னால் கரவெட்டி கிழக்கு அங்கே எங்கட எங்கட ஏரியாவே இல்லை, எல்லாம்
எல்லாரும் வெளிநாடு தானே? கரவெட்டி எல்லாம் வெளிநாடு தானே. ஒரு ஆள் போயிட்டா சரி அந்த சமூகமே மாறி. இதை வந்து நான் நிறைய இடங்கள்ல வந்து கண்டிருக்கிறேன். அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருத்தர் ஒரு வீட்டுல மதில், இப்ப புதுக்குடியிருப்பு சைட் சில சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தா ஒரு வீடு ஒரு லைன்ல ஒருத்தர் மதில் கட்டிட்டா பிறகு மற்ற உள்ளவர்கள் எல்லாருமே கட்டம் கட்டமா அதுதான் ஒரு ஸ்டேட்டஸா இருக்கும். வேற வாழ்க்கையில உயர்ந்த நிலை எதுன்னு சொல்லி பார்த்தா அவன் மதில் கட்டி இருக்கிறான், நானும் மதில் கட்டுறேன். அப்படி பார்த்தா அந்த சமூகமே ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாத
எங்கட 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 ஏரியாவில் எந்த வீட்டை சுற்றி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வீடு ஃப்ரீயாக தான் இருக்கு.
வருமானம் தான் இருக்குது.
வெறுமனே நான் வந்தது ஊருக்கு ஊருக்கே போகவே இல்லை.
வந்து
எனக்கு போகவே இல்லை.
ஊருக்கே போயில
போக அங்கே யார் இருக்கேன்? ஒரு தரம் இல்லையே.
யாரை பார்க்கறது, யாரை சந்திக்க, அப்படி ஒரு பிரச்சனை ஐயாக்கு. உண்மையிலேயே சமூக மாற்றமும் இப்படித்தான். இந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வந்தது. என்னன்னா, மதில் கட்டுறது என்ன பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கட்டிட்டா எல்லாருமே கட்ட, அதே மாதிரி ஒருத்தர் வெளிநாடு போயிட்டா அப்புறம் அந்த இடத்துல இருக்கிற சுற்றுலா உள்ள எல்லாருமே அங்கே வந்து போயிருக்கணும். அப்படியே அந்த இடம்.
போய்
அதே மாதிரி முகாமுக்குள்ள எங்களை கொண்டே வச்சிருக்கக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன வேற்றுமை இல்லை, எதுவும் இல்லை, சந்தோஷமா அங்கே கொடுக்குற சாப்பாட்டை வேண்டி சாப்பிட்டுட்டு எல்லாரும் பின்னேரத்துல கம்பல் அடிப்பும் கதையும் ஒரு போட்டி பொறாண்மை இருக்காது.
ஓ ஓ ஓ ஓ
ஆனா அதுவே வெளியே வந்து தனித்தனியா பிரிச்சு விட்டோன்னே உன்னிட்ட அது இருக்கு, என்னட்ட இது இல்லை, நான் அதை பிடிக்கும் இதை பிடிக்கும், ஒரு போட்டித்தன்மை இங்கே உருவாகுதுன்னா அங்கதான் உருவாகுது.
தொடங்கி தொடங்கிட்டா
அங்கே உருவாகி அதுக்கப்புறம் அதுதான் சமூக மாற்றத்துல ஒரு பெரிய வளர்ச்சிக்கு காரணம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஓ, உங்களோட பேர்?
என் பேர் ராதா.
ராதான்னு சொல்லக்கூடிய அண்ணா பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறார். பிரான்ஸ்ல இருந்து அவர் அங்கேருந்து வலிக்கிறதுக்கு முதலே வந்து எனக்கு சொல்லியிருந்தது, உண்மையிலேயே தேவையுடைய ஒரு ஆறு பேரை தெரிவு செய்து வையுங்க. தேவையுடைய ஆக்கள்னு சொன்னால் இப்போ ஆற்ற உதவியும் இல்லாத ஆக்களாக வந்து இருக்கணும். அதே மாதிரி உண்மையிலேயே தேவையுடைய ஆக்கள் அவைகளுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று நான் செய்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு தான் வந்திருந்தார். அப்போ ஐயா அங்கே இருக்கிற நீங்கள்
நான் இதுக்கு தருண் வச்சிருக்கு.
எங்க?
சுருக்கம் சுதா வீட்டு பக்கம்.
ஓ, ஐயா கதைக்கிறதுக்கே கஷ்டப்படுது.
தர்மபுரம்.
நீங்கள் தர்மபுரம். நீங்கள்?
மூங்கிலார்.
ஓ, ஐயா மூங்கிலாறு. அம்மா பரந்தார்
பரந்த. புளியம்பொக்கணை சந்தி.
புளியம்போக்கண சந்தி. ஓ, இப்போ இதில் இருந்து நாங்கள் எங்கள்கிட்ட வந்து உண்மையிலேயே இவைகளுக்கு உதவி தேவை அப்படின்னு சொல்லி தெரிவு செய்யப்பட்டவர்களை வந்து அழைச்சிருக்கிறேன். இப்போ வரைக்குள்ளே எல்லாருக்கும் உடனே உதவி வழங்குறதுல பதிவு செய்து வைக்கிறது.
ஆ
போங்க பாப்போம் யாரும் வரைக்குள்ளே செய்வோம், இல்லை ஏதாவது ஒரு உதவி வரைக்கும் செய்வோம் செய்வோம்.
ஆ
ஐயா எல்லாம் பல தடவை வந்து வந்து போயிருக்கிறார்.
ஆ.
பொதி கிடைச்சது ஐயா இதுக்கு முதல்?
இல்லை, கொஞ்ச நாளைக்கு இல்லை, மணி சோமராம kilinochchi.
கிளிநொச்சியில் போயிருந்த நீங்கள்?
ஓ, அப்போ அங்கே இருந்து தான் வரணும்.
ஆ,
மிக்க நாள் அங்கே ரெண்டு பேரும் வீடு வசதி.
ஓ, இப்போ ஐயாக்கு இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று இருந்திருக்குது. வேற ஒரு ஆளுக்கு இது செய்தது. பிறகு வந்து அவர் வந்து வர்றது வலிக்கிட்ட நின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ அண்ணாவும் வந்து போகிற ஒரு பிரச்சனை இருக்கிறதால ஐயாவை வந்து உழவனூர்ல இருந்து எடுத்திருக்கு. அப்போ ஒவ்வொரு கிராமங்கள்ல இருந்து தான் எடுத்திருக்கு. ஒரே இடத்துக்குள்ள இருந்து எடுக்கையில் ஒவ்வொரு கிராமத்துல இருந்து எடுத்திருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால் எல்லாருக்கும் தேவையுடைய ஆட்களுக்கு உதவி போகணும். இப்போ இங்கே இதுக்குள்ள என்ன நிறைய பேர் இருக்கணும். அதே மாதிரி விடியவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து வந்து போய் நம்ம இப்போ எல்லாருக்கும் கொடுக்குறதுல உங்களுக்கு இப்போ அன்னையால் வழங்கப்படுற உதவி ஏதோ ஒரு உதவி, அவர் என்ன உதவி வழங்கப்படுறாருன்னு தெரியாது எனக்கு.
அதுதான்.
ஆனால் அவர் ஒழுங்குபடுத்தி தாங்க. இப்போ அவை வந்து திடீரென்று வந்துட்டு டக்குன்னு வலிக்கிறது. இப்போ டக்குன்னு வலிக்கிறது நான் இந்த வேலை திட்டத்துக்குள்ளேயே இருக்கிறபடியாக உதவி கேட்டு வர்ற மக்கள்ன்றது வந்து எனக்கு தான் தெரிஞ்சவர்கள் இருக்கணும்.
ம்.
அப்போ அதில் என்னை வந்து தொடர்பு கொண்டு அவர் இதை வந்து செய்யணும்.
கரெக்டாக
வழக்கமாக வந்து ஒரு வருஷமும் வேறு வேறு இடங்களில் வந்து செய்து கொண்டு வந்திருக்கிறார். அப்போ இந்த முறை என்னோடாக ஒரு என்ன உதவி என்ன வழங்குவோம்னு யோசிக்கிறீங்க?
நான் ஆக்களுக்கு வேணும்டா போய் சாமான் வாங்குறதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ஓ,
எங்களை நாங்கள் மட்டும் மட்டும் வேலை இதில் மட்டும் மட்டும் வந்ததில் காசு தான் கொடுக்குறோம்.
காசு தான் கொடுக்க போகிறீங்க. ஆ, ரைட். அப்போ
ரெண்டா எங்களுக்கு டைம் கொஞ்சம் மட்டும் மட்டும் இருக்கிறதால
ஓ, பண உதவி தான் எல்லாருக்கும் சந்தோஷம் அளிக்கிற ஒரு விஷயம். என்ன
ஆ
காசா தந்த சாமானா கொடுக்குறத விட காசா தந்தா இன்னும் சந்தோஷம்.
எனக்கு ரெண்டா டைம் இல்லை. அங்கே இங்கே போய் கொண்டு வாங்கி கொண்டு இருக்கிறதுக்கு டைம்கள் கொஞ்சம் டைம்கள் கொஞ்சம் தெரியா மட்டும் மாட்டு.
அம்மா சிரிக்கிறாவ. ஓ,
அப்போ வேறு அங்கேருந்து சொல்லிவிட்டு வந்தவே இது சாமானை வாங்கி கொடுக்க சொல்லி, ஆனால் சாமானை வாங்கி கொடுங்க அவைகளுக்கு சாப்பாடு ஏதாவது உதவிக்கு.
ஆ, ம்,
ஆனால் நான் சாப்பாட்டுக்கு கடைகளுக்கு போய் டைம் கொஞ்சம் மட்டும் மட்டும் வந்த உடனே லீவு குறைவு வந்ததால காசை கொடுத்துட்டு ஆ
காசா காசாக கொடுத்து விடுவோம். ரைட். அப்போ அண்ணா வந்து சொன்ன மாதிரி ஆறு பேரை வந்து தெரிவு செய்திருக்கு. அவட கணவருக்கு வந்து கண் வந்து பிரச்சனை, இது செயல்படைய மற்ற ஆட்கள் எல்லாருமே தனியாக தங்களோட வீட்டுக்காரரோட வந்து இருக்கிற அம்மா யாரோட இருக்கிறது?
ஓகே
கணவர் அல்ல, தனியாக இருக்கிறீங்க. என்ன தனியாக இருக்கிறீங்க என்றா அப்படியான ஆட்களுக்கு தான் இந்த உதவி, நீங்கள் கொடுக்குற இந்த உதவி வந்து ஒரு சிறப்பான உதவியாக இருக்கும்.
கட்டாயம்
சரி, அப்போ வழங்குங்களேன் அண்ணா.
ஓகே.
வாங்கம்மா. என்ன நடந்த கை
கைது பெரிய ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் உண்டு, கிணறு வச்சு விட்டுட்டு.
நெருப்பு சுட்டு இருக்கு. என்ன வரணுமன்ற இருந்த நீங்களா? ஓ, எவ்வளவு பணம் அம்மா தந்திருக்கு?
இல்லை இல்லை இல்லை
ஓ, இருபதனாயிரம் ரூபா பணம். ஐயாயிரம் ரூபா பொதி தான் நான் வழக்கமாக கொடுக்குறது. எல்லாருக்கும் அது அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. இன்றைக்கு இந்த இட இந்த ஐயாக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம். கடவுள் யார் யாருக்கு இன்றைக்கு இது கிடைக்கணும்னு இருக்கோ அதை மாற்றி அமைக்கவே இயலாது.
இல்லை
அதே மாதிரி இப்போ நான் எனக்கு வந்து தெரியாது, அண்ணா வந்து ஒழுங்குபடுத்துங்க, நான் ஏதாவது ஒரு உதவி ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இருபதனாயிரம் ரூபா பணத்தை வந்து வழங்கியிருக்கிறார். சரி வாங்க, அப்போ பெற்றுக்கொள்ளுங்க. ம் ஐயா
சரி,
சந்தோஷம் தானே ஐயா?
ஆ வாங்க வீட்டில் போகலாம்.
ஓ ஓ இப்போ வீட்டை பார்த்துட்டு சொன்னவர் ஐயாவுக்கு நாலஞ்சு பொதி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, என்ன அவ்வளோ கஷ்டம் இல்லை பாட்டில் ஐயா இருக்கிறாருன்னு லேட்டாக வந்தவர் சொல்லியிருந்தார். சரியா ஐயா, சந்தோஷம் தானே?
இருபதாயிரம் கொடுக்கணும்.
ஓ இருபது இருபது இருபது. ம் சரிதானே ஐயா, சந்தோஷம். ம் நீங்களும் யார் யார் இருக்கிறது? நீங்களும் வைஃப் தான். காலை நடந்தது ஆக்சிடென்ட். ஓ அப்போ அப்படியானா நான் உண்மையிலேயே தேவையுடைய ஆக்களை தான் தெரிவு செய்ய சொன்னேன். சரி, அப்போ இருபது இருபதனாயிரம் ரூபா படி எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி இருபது.
ஓ நிதி உதவியை வந்து அண்ணா வந்து வழங்கியிருக்கிறார். ராதா, என்னண்ணா உங்களோட பேர்? ஓ ராதான்னு சொல்லக்கூடிய அண்ணாவுக்கு வந்து ஒரு மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயோ, ரொம்ப நேரம்
என்னுடைய dkvanni YouTube channel சார்பாக வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே தேவையுடைய மக்கள் அவைகளுக்கு வந்து இப்போ பொதி கொடுக்கறத விட இவைகளுக்கு இது ஒரு பிரியோசனமாக இருக்கும். ஏன்னா வேறு ஆக்கள்கிட்ட உதவி இல்லாமல் இருக்கணும்.
உதவி தான் வேணும்.
ஓ அப்போ இவைகளுக்கு பெரிய அளவுலையும் உதவி செய்து கொள்ள இயலாது, செய்து ஒன்றும் செய்ய இயலாது.
இல்லை
இந்த உதவின்றது வந்து அவைகளுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். என்னம்மா சரிதானே, சந்தோஷம் தானே? சரி அப்போ முடிப்போமா?
சரி
ஓ போயிட்டு வாங்க.
நன்றி.
ஓ ஓ
சரி
வணக்கம் வணக்கம்.
சரி.
அம்மா, ஓகே, அம்மாவுக்கு பெரிய
இந்தியோட நாலாவது நாள் வந்தேன்.
இன்றையோட நாலாவது நாள் உதவி கேட்டு வாரீங்க என்ன? அதுக்கும் அதிர்ஷ்டம் வரணும், அப்படி ஆக்கள் வரணும். இப்போ உண்மையிலேயே வந்து நேரடியாக வந்து செய்கிறது எங்களுக்கும் மனதுக்கு வந்து சந்தோஷத்தை அளிக்கும்.
நான் அதை தான்
ஓ இப்போ நீங்கள் வந்து நேரடியாக செய்ய
நான் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் வரைக்கும் இப்போ ஒரு கிராமத்துக்கு போடுறது
ஆ
அந்த பல நண்டோடைய ஐயாவும் வந்து
போன
ஆ
எங்களுக்கு பல நண்டோடைய தான் அந்த ஐயா முண்டைக்கு வந்து.
உண்மையில அதுதான். அது இப்போ எங்களை கடந்த ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி
இந்த நாள் எனக்கெல்லாம் கண்ணு ஆப்ரேஷன் இந்த பிரச்சனை, இந்த கண் குத்துறவா பாரு. அப்ப அது கிளினிக் போக வர சொல்ல உண்மையான கவலை பண்ணானே, ஐயாயிரம் ரூபாய் காசு இல்லை.
ம்
இன்றைக்கு அவற்றை புண்ணியம் எனக்கு இது இவ்வளவு கிடைச்சிருக்குண்டா ஓ எதிர்பார்க்காம கிடைச்சதுக்கு அதுக்கு நான் நன்றி சொல்லுவேன்.
எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதே மாதிரி அவையிலும் வந்து இந்த பணத்தை சும்மா இல்லை, அங்கே இது கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறது.
ஓ
உழைக்கிறதே அவைய கொண்டு வந்து கொடுக்க யாருக்கு கொடுக்குறோம் ஒரு கொடுக்குறோம்னு மன திருப்தியும் வந்து ஏற்படும்.
கட்டாயம்
இப்போ இன்னொரு இடத்துல கொடுத்து நாங்கள் கொடுக்குறத விட நேராக நீங்கள் உங்களை பார்த்து கொடுக்கல ஒரு ஆன்ம திருப்திக்காக தான் இதை செய்கிறது.
சரி சரி, சந்தோஷம் கட்டாயம் பேர்.
ஓ ஆத்ம திருப்திக்காகத்தான் இப்படி உதவியலை வந்து செய்கிறது, பணத்தை வந்து உழைச்சி. ரைட்.
வாழ்க்கையை உயர்த்தி வைக்கின்ற
ஓ அவருக்கும் ஓ
இல்லை, அங்கேயும் கஷ்டப்பட்டு தான் வீடு சொல்கிறேன்.
உழைக்குது உழைக்குது உழைக்கிறதே பெரும் கஷ்டம் தான்.
வெளிநாடு இப்போ சும்மா சாதாரண விஷயம் இல்லை, எனக்கு தெரியும்.
இப்போ இந்த வைவே சொல்லுவா போயிட்டு இதில் செய்ய போக மாட்டேன் நினச்சி சொல்லித்தான் போகிற வருஷம்
போகிற சனங்களுக்கு தெரியும்.
செய்யுங்க. ஓ அண்ணா அப்படி
செய்யுங்க. இப்போ ஆச்சிரமத்துக்கு வரைக்கும் கொஞ்சம் பேனியல் பெஞ்சில் கொண்டு வந்து நீ அதை கொண்டு கொடுத்துட்டு
அங்கே வழக்கமாக கொடுக்குற இடம் என்ன?
வழக்கம் சின்ன பெ பெஞ்சில் பெஞ்சில்.
ஓ, வழக்கமாக கொடுக்குற இடம். இப்போ நான் எந்த வீடியோக்களை வந்து பார்த்துட்டு அண்ணா வந்து சொன்ன விஷயம் அங்கே இருக்கையிலேயே சொல்லியிருந்தார். உண்மையிலேயே தேவையுடைய ஒரு ஆறு பேரை நீங்கள் தெரிவு செய்யுங்க, வேலுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். அதே போலவே நாங்கள் வந்து எங்கள்கிட்ட கட்டம் கட்டமாக வர்ற பதிவுகள் இதே மாதிரி நிறைய உறவுகள் வந்து பதிவு செய்தவை இருக்கிறோம். இப்போ எங்களால் முடிஞ்சதை பெற்று பெற்று கொடுக்குறோம். சரி, அப்போ போயிட்டு வாங்க.
சரி, எல்லாரும் சந்தோஷம்.
சந்தோஷம், மீண்டும் சந்திப்போம்.
சரி.
சரி சரி அம்மா. சரி
ஓ ஓ ஓ
வாங்க. வழக்கமாக நாங்கள் வர்ற இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம்.
ம் ம்
போமா ஐயா.
ஆ சரி.
ரைட் ரைட், சின்னாக்கள் எல்லாம் வாங்க வா. ஓ, எல்லாம் உட்காருங்க. ரைட், எல்லாம் ஒன்று ஒன்று எடுங்க. ஆ, தங்க எடுங்க. ம் ம்
ஆ இந்தாப்பா, அப்படியே கொடுத்து கொண்டு போங்க.
ம் ம் மக்களுக்கு கொடுங்க. வெளியே உள்ள அம்மாக்களுக்கு. அம்மா கிடைச்சிட்டா? ஓகே. என்ன மாதிரி? ம், ஏன் என்ன பிரச்சனை?
ஐயா எண்பத்தி ரெண்டு வயது என்ன ஐயா?
ம்
அப்போ இது இது ஒன்றும் குளிசையில் ஒன்றும் பாவிக்கிறே இல்லையா?
சரி சரி. என்ன என்ன குடிச்சு பார்க்குறது?
ஒரு Cholesterol, pressure.
ப்ரெஷரெல்லாம் இந்த காட்டுக்குள்ளே தானே எந்த வேலை.
காட்டு குளிசை தந்துருக்குறாங்களா?
நான் அதான் திங்கிறது.
காட்டு குளிசை தின்ற நீங்களா?
ஆ, காட்டுக்குள்ள ஜாதி.
ஆ ஆ காட்டுக்குள்ளே தான் சாப்பிட்ற நீங்கள்.
ம்
அதாவது காட்டுக்குள்ளே தான் சாப்பிட்றவர் குளிசை சாப்பிட்றது இல்லை, அதுதான் அவற்றை இது.
காய்ச்சல்னா பெனடோல் எடுத்து குடிப்பேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
சரி ஐயா, சரியா. சுவையான பாயாசம், வடை, அழகான ஒரு சைவ சாப்பாடு. அழகானன்றதை விட சுவையானது, அதைத்தான் சொல்லணுமே. ரைட். எத்தனை பேருக்கான சாப்பாடு என்ன ரெடி பண்ணியிருக்கிறீங்க? நூற்றி ஐம்பது பேருக்கான.
வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளாம் பார்த்துட்டு மாப்பை கேட்டு நடுக்கிறாங்க.
ஆ
வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளுங்க இங்கே தெரிஞ்ச பிள்ளைகள்லாம் போயிருக்குதுங்க.
ஆ
நான் மாப்பை கேட்டு வாங்கி இருந்தது பணம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ
அவர் வெளிநாட்டுல இருந்து சொன்னா அவங்களோட மாப்பு கேட்டு இருந்தோட அவங்கள கண்டேன்.
சாப்பிடுவோமா?
ஓ,
ஐயாக்கு இதுலேயே கொடுங்க. இது ஓ இதுலேயே ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா. என்னக்கா என்ன கதை? ஆ
இவர் தான் ஆள். இவரோட காய்ச்சல். ஆ.
தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம். அதை வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் நானும் சிறு வயதிலிருந்தே அதை கேள்விப்பட்டு வளர்ந்தேன். அப்போ இந்த சேவையை செய்கிறதுல எனக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் வந்து அங்கே தனித்தனியாக ஒரு இடங்களில் வந்து இருப்பினம். அப்போ அவர்கள் வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள், முப்பத்தோராவது நாள் நினைவு, ஆண்டு நினைவு, இதுகள் வரைக்குள்ள உணவு வழங்கணும், அதுதான் ஒரு நிறைவான செயல்பாடு. அப்போ அதை வந்து அங்கே செய்து கொள்ள முடியாது. அவர்கள் வந்து வேலை வீடுன்னு சொல்லி இருப்பினும் அவர் ஒரு அங்கே வந்து சமைச்சு பெரிய அளவில் ஆக்களுக்கும் சாப்பாடு கொடுக்க இல்லாத ஒவ்வொரு உறவுகளும் திக்கி திக்காக இருப்பினும். அப்போ இங்கே அதை சமைக்கக்குள்ள நிறைய உறவுகள் ஒரு கிராமத்தில் நாங்கள் ஏற்பாடு செய்து சமைக்க நிறைய உறவு உறவுகள் வந்து பயனடையினோம். அதே மாதிரி அவர்களோட பொருளாதாரத்திலையும் ஒரு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். மதியம் சமைக்காமல் இங்கே சாப்பிடக்குள்ள. உதவியும் இல்லை. என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க?
எங்களை கேஜியெல்லாம் போகணும்.
நான் ஒரு கொமட் கட்டி தர சொல்லி கேட்குறேன். நின்று கொண்டு தான் பீச்சு டொய்லெட் இருக்கிறதான்
அது கூட நமக்கு வழி இல்லாமல் இருக்குது. ஓ
நின்று கொண்டு தான்
டாய்லெட் இருக்குது.
பேச்சுக்காரங்க உதவி செய்ய மாட்டாங்க.
டொய்லெட்டு அதே மாதிரி குளிக்க கஷ்டம். பிள்ளையும் கால் மடக்கி இருக்க மாட்டேன்.
பிள்ளையும் கால் மடக்கி இருக்க மாட்டா.
ஒரு காலையில
ரெண்டு பேருமே, அதாவது உங்களோட பிள்ளையும் வந்து இயலாது.
மனுஷனும் இல்லாது.
ஓ, அம்மாட பிரச்சனையை வந்து இப்போ இப்படி பதிவுல அம்மா சேர்த்து விட்றேன். இப்போ யாராவது பார்த்து செய்தா சரி, இல்லாட்டி நான் எதுவும் பாப்போம் இடைவெளியில் எதுவும் உதவி வந்தால் செய்கிறேன்.
ம் ம்
இப்போ அம்மாவும் அம்மாட கணவரும் ஒரு பிள்ளையும், பிள்ளைக்கு மேலாது, அதே மாதிரி கணவருக்கு மேலாது.
ம்
நீங்கள் தான் கூலி வேலைக்கு போய் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ,
ஓ, அம்மா வந்து கேட்குற உதவி என்னன்னு சொன்னால் என்ன உதவி அம்மா கேட்குறீங்க?
எனக்கு ஒரு கொமட் மட்டும் கட்டித்தாங்க.
அம்மா வந்து தனக்கு ஒரு டொய்லெட், அதாவது கொமட்
மனுஷனே உட்காந்து இருந்து டொய்லெட் இருக்க மாட்டேன். பு புள்ளையும் இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டார்,
மடிச்சு கால்.
பிள்ளையும் கால் மடிச்சிருக்க மாட்டா, மனுஷனும் கால் மடிச்சிருக்க மாட்டார். அப்போ அவைகளுக்கு வந்து உதவியாக வந்து கேட்குறது ஒரு கொமட் உண்டு. யாராவது உறவுகள் அதை வந்து செய்து கொடுக்கலாம். அம்மா இருக்கிறது வந்து கல்லாறு என்று சொல்லக்கூடிய இடம். எந்த இடம் அம்மா?
கல்லாறு.
என்ன பேர்?
ஞானமுத்து தோமாஸ் அவருக்கு.
ஞானமுத்து.
தோமாஸ்.
ஓ, ஞானமுத்து தோமாஸ்ன்னு சொல்லக்கூடிய அம்மா இப்போ கல்லாருக்கு வந்த இடத்துல வந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து பெரிய அளவில் உறவுகள் வந்து வர்றது குறிப்பிட்ட ஆட்கள் வந்து இல்லை, வேறு வேறு இடங்களில் வேறு வேறு நிகழ்வுகள் வந்து நடக்கிறதால இப்போ அங்கே வந்து போயிருக்கணும். ஏஜி ஆஃபீஸுக்கோ கொஞ்சம் பேர் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனதாம் என்ன ஜிஎஸ் ஆஃபீஸுக்கா?
ஓ
ஓ, எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்கணும். குறிப்பிட்ட ஆட்கள் வந்து வந்திருக்கணும். இப்போ அம்மா உங்களோட பதிவை இதில் வந்து சேர்த்துருக்கிறேன், போட்டிருக்கு.
ம் ம்
யாராவது பார்த்து அந்த அம்மாவுக்கு இதை செய்து கொடுப்போம்னு சொன்னால் மேலதிகமாக நான் தொடர்பு கொள்வேன். என்ன பேர் உங்களோட பேர் திரும்பவும் சொல்லுங்கள்.
தோமாஸ் அனபிலா.
ஓ, வந்து உங்களோட வீடியோவை காட்டி நான் வந்து உங்களுக்கு திரும்ப அதை கொண்டு வந்து தருவேன். நீங்கள் கேட்குறது அவட பிள்ளையும் வந்து அங்கே அதில் தான் இருக்கிறா, இயலாது. அதே மாதிரி கணவருக்கும் வந்து இயலாது. அப்போ ரெண்டு பேருக்கும் கொமட்டுன்றது வந்து முக்கியமானதாக இருக்குது. அம்மா என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் கூலி வேலை தான் செய்கிறேன்.
ஓ, கூலி வேலை செய்து அம்மா பார்த்து கொண்டிருக்கிறா. அவள் கேட்குறது எனக்கு வந்து இதுதான் தேவைன்னு சொல்லி கொமட்டு கொமட்டோண்டு இருந்தால் ஓகே, தனக்கு உதவியாக இருக்குமென்னு சொல்லி மற்றபடி அவள் தன் குடும்பத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறா. சரி அம்மா, பதிவு போட்டிருக்கு, இப்போ அந்த பதிவில் சேர்த்துருக்கிறேன். யாராவது முன் வந்தால் பெற்றுத்தாரன். சரிதானே?
கன நாளாக சொல்லி அம்மா கதைங்கம்மான்னு தம்பியோட கதைங்கம்மான்னு இன்றைக்கு நான் பார்த்தேன் உங்களோட கதைச்சி இதை கேட்டு கொடுப்போம்.
பெரிய கஷ்டம் தான் இது.
ஆ ஆ தூக்கி தம்பி தான் கொண்டு தூக்கி விடுவான்.
இந்த இவங்களோட மகன் தான் தூக்கி எல்லாம் விடுறான்.
நாங்களும் போய் சொல்ல நான் விழுந்துட்டாரு சொன்னால் நானும் நானே தூ தூக்கி இருக்கிறேன் ஐயா. மல்லு கட்டி மல்லு கட்டி ஒரு மாதிரி தூக்கி கட்டிலில் வச்சுருக்கிறேன். இந்த வேலைக்கு போகிறோன்னு.
அவாவே சே சேவெடுத்து எல்லாமே செய்வா.
ஆ சேவலாம் எடுப்பா எடுப்பா. நான் பார்க்க கூட நல்லா குளிப்பாட்டுவா, சேவெடுப்பா, தலைமயிரெல்லாம் வெட்டுவா. மழை சரங்கரெல்லாம் மாற்றிக்கிட்டு போலீஸ் பண்ணி வச்சுருப்போம்.
ஓ, உண்மையாகவே உதவி தேவையான ஒரு ஆள்.
ஆ ஓ உதவி உண்மையாகவே நீங்கள் கொடுக்கத்தான் ஐயா வேணும். இந்த இவ்வளோ பேத்துக்கு இந்த மக்களுக்கு இந்த இந்த உணவு கொடுக்குறீங்க, அதை விட இந்த உதவியை செய்து விட பெரும்பாலும் தா தானும் வாழணும், நம்ம மற்றவ மற்றவரையும் வாழ வைக்கணும். அதுக்காக அதை செய்து கொடுப்பா. உனக்கு கோடி புண்ணியம்.
சரிதானே அம்மா?
ஆ கோடி புண்ணியம்.
ஓகே. ஐயா வந்து அங்கே இருந்து பதிவுகள் போடைகளை வந்து விருப்பப்படுவார். தானும் இப்படி இருந்து சாப்பிடணும், வாழை இலையில இந்த சோறு சாப்பிட்றது இதுகளை வந்து விரும்புகிறதாக வந்து தெரிவிச்சிருந்தார். அப்போ அன்றைக்கு வீட்டில் வந்து செய்தனாங்க அதை மச்ச சாப்பாடு. அப்போ இன்றைக்கு கல்லாறுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். எப்படி ஐயா இருக்குது சாப்பாடு?
நல் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குது.
ஓ.
ஓ, மரக்கறி சாப்பாடு வந்து வழங்கியிருக்கிறோம்.
என்ன மாதிரி அக்கா உங்களுக்கு உதவி ஒன்றும் கிடைக்கலையா அதுக்கு பிறகு? ஆ நான் வந்து சொல்லிக்கல பதிவு செய்திருக்கிறேன். அண்ணா வந்து சிறப்பாக சந்தையில் வந்து மீன் வியாபாரம் செய்வார், இது செய்வார். அவர் செய்ய மாட்டாருன்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. அவர் குடி அவர் அப்படியே செய்கிறேன்னா செய்திருப்பாரு. மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி, மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி. இடம் வந்து கரவெட்டி யாழ்ப்பாணம், கரவெட்டி யாழ்ப்பாணம்னு சொல்லக்கூடிய ஆழ்வார் வேலிப்பிள்ளை, ஆழ்வார் வேலிப்பிள்ளை அவர்களின் மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரின் ஞாபகார்த்தமாக இன்று நூறு பேருக்கு நூறு குடு பேருக்கு வந்து சிறப்பு மதிய உணவு வழங்குங்க அப்படின்னு சொல்லி நிரோஜா ஸ்ரீதரன் பேத்தி சுவிஸில் இருந்து இந்த உதவியை வந்து வழங்கி இருந்துச்சு. நம் நிரோஜா ஸ்ரீத ஸ்ரீதரன் நிரோஜா ஸ்ரீதரன் பேத்தி சுவிஸில் இருந்து இந்த உதவியை வந்து வழங்கி இருக்கிறோம். ஆழ்வார் வேலிப்பிள்ளை, அமரர் ஆழ்வா ஆழ்வார் வேலிப்பிள்ளை என்று சொல்லக்கூடியவருடைய மூன்றாவது ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக நூறு பேருக்கான சாப்பாட்டை வந்து வழங்குங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். நாங்கள் நூற்றி ஐம்பது பேருக்கு வழக்கமாக வந்து சமைக்கிறது அந்த ஏற்பாட்டை வந்து இந்த இடத்துல வந்து செய்திருக்கிறோம். அப்போ இங்கே இன்றைய இன்றைய தினம் ஏதோ ஒரு அலுவலாக குறிப்பிட்ட மக்கள் வெளியே போயிருக்கணும் என்ன இருந்தும் பலர் வந்து வந்திருக்கணும். வழக்கமாக செய்கிற அந்த நிகழ்வு தான் அதை இன்றைய தினம் எங்களுடைய கல்லார் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து ஆழ்வார் வேலிப்பிள்ளை அவர்களுடைய அந்த மூன்றாவது ஆண்டு சிறப்பிக்கிற விதமாக அவருடைய பேத்தி சுவிஸில் இருந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருக்கணும்.
நாங்கள் டீசல் அடிச்சு போட்டு நிற்கிற பொடியில் பொறிக்கிட்டு போய் ஏற்றி கொண்டு வந்து ஆ அப்படி செய்யலாம்.
அப்படி செய்யலாமா? அப்போ அப்படி ஒரு நாளைக்கு விறக பறிச்சு விடுங்களேன், விறக பறிச்சு விடுங்க.
ஓ அப்படி பறிக்கலாம். ஓ
இந்த வாழை இலை கொண்டு வர்றது என்ன இன்றைக்கு மிஸ் பண்ண விட்டுட்டீங்க, ஏன் வாழை இலை எடுக்கலாம்?
இல்லை, நான் வெட்டுற இடங்களெல்லாம் காற்று கிழிஞ்சிட்டு வாழையில்.
காற்றுக்கு வாழை இலை கிழிஞ்ச காரணத்தால் நாங்கள் இன்றைக்கு கோப்பையில் கொடுக்க வேண்டியதாக போயிட்டுது.
ஓ அதுதான் நிலைமையாக போச்சு, கடுங்காத்தா போச்சு.
ஐயாவும் வந்து ஆசைப்பட்டு வந்திருந்தார் என்னென்னா வாழை இலையில சாப்பாடுன்னா, அப்போ அவருக்கு வாழை இலையில தான் கொடுத்துருக்கு.
வாழையில கூட சும்மா கொஞ்சம் பேர் ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேருக்குண்டா கொடுக்கலாம்.
சரி வரட்டா அண்ணா, சாப்பிட இல்லையா?
ஆ சார், சாப்பிட்டேன்.
சரிதானே அப்போ சந்திரண்ணே, நீங்கள் இப்போ வர்ற ஆக்களுக்கு பார்த்து கொடுங்க.
சரி அண்ணா. ஓ கொடுக்கலாம். ஓ அவர் இன்னும் சொல்ல இல்லை, பில் தர இல்லை, வந்தால் தான் தெரியும்.
கூட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகும்? ஆ
தந்தா நான் வருவேன் தானே.
சைக்கிள் என்ன மாத்துறதுக்கு விட்ட நீங்கள்?
சைக்கிள் வெளி சாமான்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி ஓடக்கூடிய மாதிரி. இன்ஜின் வேலையில் ஒன்றும் செய்ய இல்லை, சும்மா வெளி சாமான்களை போட்டு சைக்கிள் வெளி சாமான்டா ஃபுல்லாக மாற்று அப்படி மாற்றி விட்டா சரி தானே.
வழி சாமான்டா இல்லை சாமானையுமா? ஓ அண்ணா வந்து இந்த இடத்துல வந்து ஏரியாவில் இப்போ நான் ஒரு சமையல் ஒழுங்குபடுத்தல் செய்கிறேன்னு சொன்னால் அவர் தான் வந்து ஓடி ஆடி போய் எல்லாரையும் சொல்லி இந்த இடத்துக்கு இந்த டைம் சமைக்காதீங்க, இன்றைக்கு மதியம் நாங்கள் ஒரு சமையல் செய்வோம்னு சொல்லி இந்த கிராம மக்களை வந்து ஒழுங்குபடுத்துகிற வேலை திட்டம் வந்து செய்கிறவர். இப்போ அவர் சைக்கிள் மோட்டார் சைக்கிள் ஒன்று வச்சிருக்கிறார். அந்த மோட்டார் சைக்கிள் வந்து பழுதான நிலையில் இருக்கிறதால கேட்டிருந்தார், அது சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று செலவாகுமெண்டு. ஏன்னா என்ன கிக்கர் குரு மாற்றணும்னு தான் கேட்டேன்.
டிக்கெட்
நீங்கள் இப்போ ஃபுல்லாக எல்லாம் வழியெல்லாம் கழட்டி மாற்ற
ஃபுல்லாக வழியாண்டா இன்ஜினை கழட்டி பிரிக்க இல்லை, சும்மா நார்மலாக தான் எல்லாம் செய்ய வேண்டும்.
ஆ
சும்மா நார்மலாக தான் வருமானம் நினைக்கிறேன். இன்னும் அவர் சொல்ல இல்லை.
சரியா. ஓ ஏண்டா இது பொன்சர் ஒன்றும் இல்லை, இப்போ நான் தான் இதை பார்த்து செய்ய வேண்டி வரும்.
சரி சரி.
சரி செய்யுங்க. வா, ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
ஒன்று நான் எனக்கு சந்தோஷம் இந்த சபையில் சாப்பிட்டது பெரிய சந்தோஷம்.
சபையில் சாப்பிட்டது சந்தோஷம். ஓ ஐயா வந்து இது நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற விஷயம். அதே மாதிரி இவரையும் வந்தோடனே இனங்கண்டு இருந்தார். என்ன டக்கண்டு தம்பி நீ தானே அந்த ஒழுங்குபடுத்து.
ஓ உடனே கண்டது
சரி, சந்திரன் கேட்டான்.
உடனே கேட்டு கேட்டார்.
ஓ சந்திரன். ஓ
அவன் சந்திரன் உண்டோ ஓமண்டேன்.
ஐயா வந்து பார்த்து ஒரு உறவுக்காரர் மாதிரி ஒரு ஃபீல் ஐயாக்கு.